ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எங்கள் சித்திக்கிட்டே எல்லாருக்கிட்டேயும் நான் வந்து சொன்னேன், இது மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து ஒரு சரியான ஒரு விஷயத்தில் வந்து எதையுமே நடந்துக்கிறதுக்கான இதுங்கிறது இல்லை. நீங்கள் ஒரு ஆப்ஷன் கொடுத்தா தானே எதாக இருந்தாலும் எங்களால் செய்ய முடியும். அப்படி இல்லாதப்போ நாங்கள் எப்படி அதில் எல்லாம் செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்களாம் சொன்னதெல்லாம் உண்மைதான்ப்பா, எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எங்களால் வந்து எந்த விதத்துலேயுமே வந்து யாருக்குமே வந்து ஒரு இதுங்கிறது கிடையாது. எங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் நாங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போ போயிட்டுருக்கோமே தவிர, அதை விட்டுட்டு நம்மளால் எந்த இதுக்குமே வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இதை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கே எல்லா விதத்துலேயும் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் தெரியும், தெரியாமல் இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு புரியுது. போக போக தான் இதுக்கு அடுத்தது வந்து எந்த விதத்துலேயுமே வந்து நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை. உங்களுக்கு அதுக்கான ஒரு இதுங்கிறது கிடைக்கும், கிடைக்காம இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயும் எனக்கு எல்லாத்துலேயும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்பிக்கைங்கிறது கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறீங்க அதெல்லாம் நான் கேட்குறேன் தான், இருந்தாலும் எனக்கு எதனால் வந்து இதுங்கிறது நம்ம வேணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது தன்மை இருக்குது. அதுக்கு மேலே உங்களோட விருப்பம்தான். நான் வந்து எந்த விதத்துலையும் என்னால் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை தான் எனக்கு இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எல்லாத்தையும் இனிமேல் மாற்றிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. எங்களால் முடிஞ்ச விஷயங்களை நாங்கள் வந்து பார்த்துக்குவோம், பண்ணிக்குவோம். இதுக்கு அடுத்தது நீங்கள் தான் வந்து எதாக இருந்தாலும் இது பண்ணிக்கணும், செய்யணும். எனக்கு இந்த விதத்தில் எந்த விதத்துலேயுமே வந்து எதுவுமே காரணம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுவும் பேச வேண்டாம், பண்ண வேண்டாம். நம்மளுக்கு இதில் எல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு காம்ப்ளிகேஷன் கிடைக்கிது கிடைக்கல அப்படிங்கிறத தாண்டி நம்ம அதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் பார்ப்போம் பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம அதெல்லாம் பார்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி பண்ண முடியுமோ பண்ணுவோம். அதுக்கு இடையில நம்மளுக்கு எது கிடைச்சாலும் நம்மளுக்கு வாய்ப்புகள் கிடைக்காதப்ப நம்ம அதெல்லாம் வந்து எடுத்து ஒன்றும் சொல்ல முடியாது. அடுத்தவங்கள நம்ம வந்து என்றைக்குமே இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம இது பண்ணிக்க முடியாது. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறது. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடாக இல்லாமல் ஓரளவு பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். எனக்கு இதில் என்னென்ன விஷயங்கள் கிடைக்குதோ அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேம்மா அப்படின்னோடனே, ஆமாம்மா, அதை தான் நானும் சொல்கிறேன். ஏன்னா எப்போதுமே வந்து ஒரு விஷயத்தில் நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்கள வந்து நம்ம காம்ப்ளிகேட்டடாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து சரி தவறு விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையாக இருந்தாலும் வந்து ஒரு சகிச்சுக்க முடியும், பண்ண முடியும், செய்ய முடியும். இல்லைன்னா ஒன்றுமே நம்மளால் செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னு ஒன்று. அது உண்மை தான். நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எந்த விதத்துலையுமே நம்ம வந்து டக்குன்னு வந்து ஒரு சில விஷயத்த வந்து மாற்றிக்கணுன்னோ இல்லை அடுத்தடுத்த இதை நம்ம நோக்கி போகணுன்னோ நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள நம்ம தான் வந்து ஒரு சரியாக வந்து பக்குவத்துக்கு எடுத்துகிட்டு வரணும். இல்லாட்டினா நம்ம அதெல்லாம் வந்து வேண்டான்னு நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அது உண்மை தான். நம்ம எதையும் நம்ம வேண்டாம்லாம் டக்குன்னு சொல்ல முடியாது. இந்தந்த நேரத்தில் வந்து இது இது சரி தவறுன்னு நம்ம எடுத்துக்க முடியாமல் போகிறதுக்கான காரணங்களுங்கிறது இல்லை. அதுதான் நான் வந்து கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது.